அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு ரிசர்வ் வங்கியின் புதிய நிபந்தனையால் விழிப்பிதுங்கும் ஏழை எளிய மக்கள். அடகு வைத்த நகைகளை மீட்க செல்லும் மக்கள் ரிசர்வ் வங்கியின் புதிய விதிமுறைகளால் விழிப்பிதுங்கி நிற்கின்றனர். அசலுடன் வட்டியை சேர்த்து முழு தொகையை கட்டிய பிறகே மறு அடமானம் வைக்க முடியும் என்பதால் அதிக வட்டிக்கு மேலும் கடன் வாங்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ரிசர்வ் வங்கியின் புதிய நடைமுறை நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு கடும் அதிருப்தியை அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. நகைக்கடன் வாங்கியவர்கள் அதற்கான அவகாசம் முடிந்ததும் வட்டி மட்டும் கட்டி மறு அடமானம் வைக்கும் முறையை ரிசர்வ் வங்கி தடை செய்துவிட்டதே இதற்கு காரணம். நகைக்கடன் வாங்கியவர்கள் கால அவகாசம் முடிந்ததும் மொத்த பணத்தையும் கொடுத்து நகையை மீட்டு மீண்டும் புதிய பொழுது தான் அடகு வைக்க முடியும். அதுவும் மறுநாள் தான் அவ்வாறு அடகு வைக்க முடியும் என்பதால் இது ஏழை எளிய மக்களுக்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. அசலுடன் வட்டியும் கட்டும் அளவுக்கு பணம் இருந்தால் உடனடியாக வங்கியில் செலுத்திவிட்டு நகையை மீட்டுக் கொள்வார்கள். ஆனால் தற்போது புதிய நிபந்தனையால் வெளியில் வட்டிக்கு வாங்கியாவது நகையை மீட்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதுவரை வட்டி மட்டும் கட்டி வந்து கால அவகாசம் ஒரு ஆண்டு அல்லது ஆறு மாதம் நிறைவு பெற்றதும் ஒரே நாளில் அதனை மறு அடகு வைத்து விடலாம். ஆண்டுதோறும் வட்டி மட்டும் கட்டிவிட்டு கடனை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையில் இருந்தனர். ஏற்கனவே ஒரு சவரனுக்கு வங்கியில் கொடுக்கும் பணம் குறைவு, கடன் பெற அலைக்கழிக்கப்படுதல் ஆகிய காரணங்களால் ஏழை மக்கள் அடகு கடைகளை தேடி செல்லும் நிலையில் இது போன்ற விதிமுறைகளால் வங்கிகளில் நகை கடன் வைப்பவர்கள் எண்ணிக்கை குறையும் என்ற ஆதங்கம் எதிரொலிக்கிறது. ஏழை மற்றும் எளிய மக்களுக்கு மீண்டும் பழைய நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. இது மாதிரியான மேலும் முக்கியமான தகவல்கள் நமக்கு வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.